ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம விதைச்சிருந்த சோளத்துக்கு தண்ணீர் விட்டாச்சு. நம்ம நேற்று வந்து இதற்கு லேபர் வச்சு ஃபுல்லாக ஒரு பார் போட்டாச்சு. அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா வாய்க்கால் கொஞ்சம் பள்ளத்தில் இருந்து தண்ணீர் வர மேட்டில் தண்ணீர் துவங்கிட்டு பாயாத காரணத்தினால நம்ம பிளாக் ஹோஸை தூக்கி மாட்டி விட்டாச்சு. பிளாக் ஹோஸை மாட்டி மேடு எங்கே அளவுக்கு மேடு இருக்கோ அந்த மேட்டில் போட்டதுக்கப்புறம் தண்ணீர் ஒரு ஈவனாக பாயுது. அது போக பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து முதல் தண்ணீர் விடுதோம். முதல் தண்ணீர் உயிர் தண்ணீர். அதை பாய்ச்சறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஏன்னா இந்த இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக நம்ம இதில் விவசாயம் எதுவும் பண்ணலை. ஃபுல்லாக தென்னை மரத்துக்கு தண்ணி அடிக்கிறதோட சரி, கன்றுகளுக்கு அப்படியே விட்டுட்டோம். மாடு ஆடு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்ததுனால நமக்கு வந்து இதில் நிலம் வந்து ஒரு சீராகலை. ஏன்னா ரைட் சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா பள்ளம், லெஃப்ட் சைடு வந்து மேடு. பள்ளத்துலேருந்து மேட்டுக்கு தண்ணீர் பாயமுன்னு நம்ம லேபர் போட்டிருக்க பார்லாம் உடச்சி உடச்சி போயிருச்சு. நம்ம மேற்கொண்டு பாரை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக்கி அதற்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மேட்டை ஃபுல்லாக எடுத்து பள்ளத்தில் மாற்றி தண்ணீர் பாய்ச்சிருக்கோம். கிட்டத்தட்ட இந்த ஃபீல்டு பாய்தேக்கே ஒரு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. 2 மணி நேரத்தில் நமக்கும் வேலைகள் கொஞ்சம் அதிகமாகிருச்சு. ஏன்னா முதல் தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடைக்கும்போது நம்ம விதைகள் முளைச்சிருக்காது. நம்ம எப்படி அமைக்கிறோமோ அது மாதிரி தான் அடுத்த தண்ணி பாயும். ஏன்னா அடுத்து விதைகள் முளைச்சிட்டா அதற்கப்புறம் நம்ம வந்து சரியாக விதைகளை வெட்ட முடியாது. அதுக்கப்புறம் நாற்று வளர்ந்துருச்சுன்னா அதை நம்ம வெட்ட முடியாது. அதனால் முதல் தண்ணீரை கொஞ்சம் தெளிவாக மெனக்கட்டு அடைச்சோம்னா தான் அடுத்தடுத்து பாயக்கூடிய தண்ணிகள் கொஞ்சம் ஈஸியாக பாயும்.